தேனி மாவட்டம் தேனியில் செயல்பட்டு வரும் நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி மூன்றாம் ஆண்டு துவக்க விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் இதேபோல இராணுவ வீரர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் சாதனையாளர்கள், எழுத்தாளர்கள், சிறப்பாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
பால் விளையாட்டை தொடர்ந்து சாதனா.
வணக்கம். பரிசு.
GM சஷ்டியா அவர்களை தொடர்ந்து ஆர் பாலபிரசாத் ஒரு சிற்றுரையாற்றி சிறப்பிப்பார்கள். Professor sir.